வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வு எழுத செல்லும் அனைத்து தேர்வர்களுக்கும் வாழ்த்துக்கள். முதல் தாள் தமிழ் தகுதித் தேர்வு பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு கொண்டது தான் முதல் தாள். இது வந்து பதினாறு நாளை பதினாறு பதினொன்று இருபத்தைந்து காலை நடைபெறும். Nine thirty to twelve thirty காலையில் நடக்கும். சிபிடி தான் இதுவும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு தான். மதியம் வந்து தாள் ரெண்டு தொழில் பிரிவு மின் பணியாளர் மற்றும் கம்பியாள், அதாவது எலக்ட்ரீஷியன் மற்றும் ஒயர்மேன் பிரிவுக்கு தாள் ரெண்டு. இதுவும் வந்து சிபிடி தான். இது மதியம் பதினா பதினாறு பதினொன்று இருபத்தைந்து மதியம் two thirty to five thirty வரைக்கும் நடக்கும். ரெண்டு தேர்வையும் அட்டன் பண்ணணும். தாள் ஒன்றை எழுதிட்டு நீங்கள் வந்துடக்கூடாது. மதியம் இருந்து தாள் ரெண்டையும் எழுதணும். ரெண்டு எக்ஸாமும் எழுதினா தான் இதுக்கு எலிஜிபிள். ஒன்றை மட்டும் எழுதினா எலிஜிபிள் கிடையாது. ஆகவே தேர்வர்கள் கவனமாக ரெண்டு தேர்வையும் எழுத வேணும். காலையில் நீங்கள் வர வேண்டிய நேரம் எக்ஸாம் ஹாலுக்கு சென்டருக்கு எட்டரை மணிக்கெலாம் போயிடணும். உங்களுக்கு சலுகை நேரம் வந்து ஒம்பது மணி வரைக்கும் கொடுப்பாங்க. ஒம்பது மணிக்கு மேலே போனீங்கன்னா அனுமதிக்க மாட்டாங்க. தேர்வு தொடங்கும் நேரம் வந்து ஒன்பதரை. அதே மாதிரி மதியம் வந்து தாள் ரெண்டு எழுதுறதுக்கு ஒன்றரை மணிக்கு சென்டருக்கு போயிடணும். ரெண்டு மணி வரைக்கும் சலுகை நேரம் தருவாங்க. ரெண்டரைக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கும். நீங்கள் நேரம் கழித்து போனால் அனுமதிக்க மாட்டாங்க. ஆகையினால கரெக்டாக காலையில் எட்டரைக்கும் மதியம் ஒன்றரைக்கும் கரெக்டாக எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மாரி நீங்கள் போயிட வேண்டும். லேட்டாக போய் தேர்வு எழுதாத நிலையை ஏற்படுத்தக்கூடாது. ஆகையினால கரெக்டான டைமுக்கு போயிடணும். என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னா உங்களோட ஹால் டிக்கெட் மெயினாக எடுத்துக்கோங்க. ஹால் டிக்கெட் கூட உங்களுடைய ஆதார் கார்டோ இல்லை பாஸ் பாஸ்போர்ட்டு இல்லாட்டினா ஓட்டுநர் உரிமை, இல்லாட்டினா பான் கார்டு, இல்லாட்டினா வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாவது ஒரு ஜெராக்ஸு கையில் வச்சுக்கணும். கேட்பாங்க. மேக்ஸிமம் எல்லாம் வந்து ஆதார் கார்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஆகையினால ஆதார் கார்டு ஜெராக்ஸை கையில் வச்சுக்கோங்க. அங்கே எடுத்துகிட்டு போகாத அங்கே போய் லாஸ்ட் டைமில் பதட்டம் ஏற்படும். ஆகையினால ஹால் டிக்கெட் கூட ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். உங்களோட ஃபோட்டோ ஹால் டிக்கெட்டில் நல்லா இல்லை, தெரியாத இருந்தால், சரியாக இல்லைன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ கேட்பாங்க. ஃபோ ஃபோட்டோ கேட்டு கையெழுத்து வாங்குவாங்க. நல்லா இருந்தால் கேட்க மாட்டாங்க. தெளிவாக இருந்துச்சுன்னா ஃபோட்டோ கேட்க மாட்டாங்க. தெளிவாக இல்லைன்னா உங்கள் ஹால் டிக்கெட்டில் தெளிவாக இல்லைன்னா தான் கேட்பாங்க. ஆகையினால எதற்கும் கையில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க.
ஆனால் ஜெராக்ஸு ஜெராக்ஸ் வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அவசியம் தேவை, அதை கொண்டு போங்க. லாஸ்ட் நேரம் பதட்டத்தை தவிர்க்கலாம். செல்ஃபோனு உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தடை. அதெல்லாம் கொண்டே செல்லக்கூடாது, வெளியில தான் வச்சுட்டு போகணும். அதெல்லாம் எடுத்துகிட்டு போனாக்க எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆகையினால அதெல்லாம் கொண்டு போகாதீங்க. இந்த தமிழில் வந்து உங்களுக்கு எத்தனை கேள்வி இருக்குன்னா நூறு கேள்வி இருக்கும். தமிழ் வந்து தகுதி தான், தகுதி தேர்வு தான். ஆகையினால தமிழில் நூறு கேள்வி இருக்கும். அந்த நூறு கேள்வியில் நீங்கள் நாற்பது கேள்வி கரெக்டாக எடுத்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். நாற்பது கேள்விக்கு ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க் விகிதம் அறுபது மார்க்கு. அந்த நா அறுபது மார்க் நீங்கள் எடுத்தால் தான் உங்களோட பொது அறிவு பேப்பரையே திருத்துவாங்க. நீங்கள் எலிஜிபிள் ஆனால் தான் திருத்துவாங்க. ஆகையினால அது ஈஸியாக தான் இருக்கும், எல்லாரும் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் தமிழ். அதில் நாற்பது கொஷின் நீங்கள் கரெக்டாக அடிக்கணும். ஆனால் அதுக்கு நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஆகையினால எல்லா கொஸ்டினுமே நீங்கள் அடிங்க, எதையுமே விடக்கூடாது. அடுத்தது பொது அறிவு மற்றும் திறனறிவு மனக்கணக்கு நுண்ணறிவில் வந்து சேர்ந்தது நூறு கேள்வி இருக்கும். அந்த நூறு கேள்விக்கு ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க் விகிதம் நூற்றி ஐம்பது மார்க்கு. இந்த தமிழ் தமிழும் இந்த பொது அறிவும் சேர்ந்து தான் இரநூறு கொஷின் இருக்கும். ஆனால் மார்க் வந்து உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது மார்க்கு தான் எடுத்துப்பாங்க. அந்த தமிழ் மார்க்கை எடுத்துக்க மாட்டாங்க. பொது அறிவு மார்க்கை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அதில் நூற்றி ஐம்பதுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்துப்பி எடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் மார்க்கு ஃபஸ்ட்டு தாளில். அடுத்தது ரெண்டாவது மதியம் எழுத போகிற தொழில் பிரிவில் வந்து இரநூறு கேள்வி எலக்ட்ரிக்கல் சப்ஜெக்ட் சம்மந்தமாக இரநூறு கேள்வி கேட்பாங்க. அதுக்கும் ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க் வீதம் முந்நூறு மார்க் வரும். அப்போ அந்த முந்நூறு மார்க்குக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுதான் மார்க்கு அந்த த தாள் ரெண்டுக்கு. அப்போது இப்போ உங்களுக்கு வந்து பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவில் ப்ளஸ் தொழில் பிரிவு ரெண்டு தேர்வையும் சேர்த்து பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவுக்கு நூற்றி ஐம்பது மார்க்குக்கு நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதுவும், தொழில் பிரிவில் முந்நூறு மார்க்குக்கு என்ன எடுக்கிறீங்களோ அதுவும், அது ரெண்டும் சேர்ந்து நானூற்றி ஐம்பது மார்க் வருது. அந்த நானூற்றி ஐம்பது மார்க்குக்கு தான் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து அலாட் பண்ணுறதுக்கு எடுத்துப்பாங்க. நானூற்றி ஐம்பது மார்க்குக்கு நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அதான் உங்கள் மார்க்கு. நெகட்டிவ் மார்க்கு கிடையாது இதில். ஆகையினால அனைத்து கொஸ்டினையும் எழுதுறதுக்கு பாருங்கள். அனைத்து கொஸ்டினையும் நீங்கள் கிளிக் பண்ணணும். ரெண்டு தேர்வுமே சிபிடியில் தான், கம்ப்யூட்டரில் தான். ஆகையினால நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆகையினால அனைத்து கொஸ்டினுக்கும் நீங்கள் வந்து அட் அட்டன் பண்ணணும். அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல மார்க் கிடைக்கும். அதனால் தேர்வை வந்து சிபிடி தேர்வுன்னு பயப்படாமல் பதட்டம் இல்லாமல் ஏதாவது தெரியலன்னா அவங்கள்ட்ட கேட்கலாம். அங்கே வந்து எப்படி நீங்கள் கம்ப்யூட்டரில் இது பண்ணணும்னு தெரியலன்னா அவங்கள்ட்ட கேட்கலாம். கேட்காம நம்ம உக்காந்துருக்கக்கூடாது, டைம் போயிடும். அதனால் கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஏதாவது சந்தேகம்னா விளக்கம் கேட்டால் அவங்களே செய்வாங்க. சிலவங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இதை பற்றி தெரியாது, அதிகம் எழுதியிருக்க மாட்டாங்க. ஆகையினால அங்கே வந்து கம்ப்யூட்டருக்கு இருக்கிற அவங்கள்ட்ட கேட்கலாம். கேட்டாக்கா அவங்க செஞ்சு தருவாங்க. அதை பற்றி பயப்பட தேவையில்ல. கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும். ஆகையினால நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆகையினால தேர்வர்கள் நெகட்டிவ் மார்க் இருக்குன்னு கொஸ்டினை விட்டுறக்கூடாது. டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எல்லா கொஸ்டினுக்கும் பதட்டம் இல்லாமல் ஆன்சர் கொடுக்க நீங்கள் பார்க்கணும். ஆகையினால தேர்வு சிபிடியில் இருக்குன்னு பயப்படாமல் தேர்வை நன்றாக எதிர்கொள்ள வேண்டும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆகையினால நீங்கள் ஆன்சர் எல்லா கேள்விகளையும் படித்து அதோட நாலு ஆப்ஷனையும் படிச்சுட்டு அப்புறமேட்டா நீங்கள் எதை ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இப்போது ஓஎம்ஆர் ஷீட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு ஆன்சரை மாற்றுறதுக்கு வழி கிடையாது. ஆனால் சிபிடியில் நீங்கள் வந்து ஆன்சரை மாற்றுறதுக்கு ஆப்ஷன் உண்டு. நீங்கள் ஒரு ஆன்சர் தப்பாக இருந்துட்டா கூட அந்த கொஷினுக்கு மறுபடியும் போய் அதை படிச்சுட்டு அந்த ஆன்சரை நம்ம மாற்றி கிளிக் பண்ணலாம். ஆகையினால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேர்வர்கள் அனைவரும் நன்றாக தேர்வு எழுதி அதிக ம மதிப்பெண்கள் பெற வேணும். ஆகையினால நீங்கள் நெகட்டிவ் மார்க் கிடையாது. தெரியாத பட்சத்தில் கம்ப்யூட்டரில் எப்படி ஆன்சர் கொடுக்கணும் அப்படின்னு தெரியலனாக்கா அங்கே இருக்க அறை கண்காணிப்பாளர்கள் வந்து பக்கத்தில் தான் இருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது கம்ப்யூட்டரில் பிரச்சனையாகுமோன்னு சொல்லிட்டு அங்கே இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து தெளிவாக கேட்கலாம், இது எப்படி பார்க்கறது, நான் வந்து நான் அடித்த ஆன்சர் வந்து சேவ் ஆகிருக்கா பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஆகையினால சிபிடி எக்ஸாமு தெரியாத மாணவர்கள்லாம் பதட்டப்படக்கூடாது. பதட்டப்படாம அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஆகையினால நெகட்டிவ் மார்க் இதுக்கு கிடையாது. ஆகையினால எல்லா அனைத்து கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் தர பாருங்கள். ஆகையினால தேர்வை நல்ல முறையில் எழுதுவதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.